Hi friends, welcome to yazhi vlogs. நீங்க பாத்தீங்க அப்படின்னா துணி துவைக்கிறதுக்கு டாப் லோட் வச்சிருப்பீங்க, இல்லை ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வச்சிருப்பீங்க, இல்லைன்னா கையில கூட துவைச்சிட்டு இருப்பீங்க. இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பாத்தீங்கன்னா வாஷிங் லிக்விட் வாங்கிட்டு வந்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாஷிங் லிக்விட் வந்தா போதும், நீங்க மூணுத்துக்குமே சேம் இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாஷிங் லிக்விட் வந்து எப்படி வந்து யூஸ் பண்றது, எப்படி வந்து தயாரிக்கிறது அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்.
இன்னைக்கு பவி கெமிக்கல்ஸ்ல இருந்து இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வாஷிங் மிஷின் லிக்விட் ரெடி பண்ண போறோம். அதை எப்படி ரெடி பண்றதுன்னு வாங்க உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். அப்படியே வாங்க, போன டைம் ரெடி பண்ண அதே டிஷ்வாஷ் மாதிரி தான் அதே 3 பொருள், தண்ணி, இன்னொன்று கன்ஸ்ட்ரக்ஷனு, இன்னொன்று திக்னர் பவுட்ரு. இது 3 மட்டும் வச்சு நீங்க எப்படி லிக்விட் ரெடி பண்றதுன்னு நம்ம பார்க்க போறோம். இது என்னன்னா ரொம்ப சிம்பிள் தான், எல்லாரும் ரெடி பண்ணுங்கிறதுக்காக ரொம்ப சிம்பிளான முறையில நம்ம பண்ணியிருக்கோம். மற்ற பொருள் நிறைய பொருளை போட்டுட்டு குழப்பிக்கிட்டு அது திரி திரியா வர்றது அந்த மாதிரி எதுவுமே வராது. இதை 3 பொருளை வச்சு சிம்பிளா இப்போ ரெடி பண்ண போறோம். எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாம்.
இந்த கான்சன்ட்ரேட்டை ஊற்றிடணும் இல்லையா?
கான்சன்ட்ரேட்டர் ஊற்றிக்கிறோம். இது ஊற்றும் போதே நம்ம நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது உங்களுக்கு ஒரு பதத்தில் வந்துடும். இதுவும் பார்த்தோம்னா அதே அந்த 2 நிமிஷம் அதே மாதிரிதான் இதையும் நம்ம மிக்ஸ் பண்ண போறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஊற்றும் போதே அந்த ஸ்மெல்லு உங்களுக்கு அந்த துணிக்கு வாஷ் பண்ற அந்த ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும்.
நல்லாவே வருதுங்க, நல்ல ஸ்மெல் இருக்கு. ஸ்மெல்லு ஹெவியாகவே இருக்குங்க.
ஆமாங்க, இதோட ஸ்மெல்லும் சரி இதோட திக்னஸும் சரி அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிறேன். அதே தண்ணி பதத்துல தான் இருக்கு. அது பார்த்தா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தண்ணியா இருக்குன்னு. இப்போ இது உங்களுக்கு எப்படி ஜெல் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க.
ஸோ இந்த திக்னர் பவுடரை போட்ட
திக்னர் பவுடர் இப்போ நம்ம மிக்ஸ் பண்றோம். இது போடும் போதே பாருங்க உங்களுக்கு அது எப்படி ஜெல் ஆகுதுன்னு.
உடனே டக்குன்னு திக்ன ஆயிடுச்சுங்க.
ஆமாம், அதான் நம்ம திக்னர் பவுடரோட வேல்யூ. இது வெறும் கிலோ 50 ரூபாய் தான் இருந்தாலும் அது உங்களுக்கு எப்படி திக் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. இப்போ
சொல்லி தண்ணியாட்டு இருந்து அப்படியே திக்காயிடுச்சுங்க.
ஃபுல்லா திக் ஆயிரும். இதுவும் அதே 2 நிமிஷம் வேலை தான். டிஷ்வாஷ் லிக்விட் நம்ம எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரி வாஷிங் லிக்விடும் நமக்கு 2 நிமிஷத்துல ரெடி ஆயிடும்.
சரிங்க, ஒரு வழியா ரெடி பண்ணிட்டீங்க இல்லையா?
ரெடி பண்ணியாச்சுங்க.
இது அப்படியே சேல்ஸுக்கு கொடுத்துடலாமா?
இது அப்படியே கொடுக்க முடியாது. நம்ம போன டைம் பேசியிருந்த மாதிரி டிஷ்வாஷுக்கு நம்ம எப்படி 24 ஹவர்ஸ் விட்டோமோ அதே மாதிரி இதையும் 24 ஹவர்ஸ் விடணும். ஏன்னா உள்ள உங்களுக்கு அந்த பபுள்ஸா நிக்கிறது தெரியும், அந்த பபுள்ஸா இருக்கு. இதை நீங்க 24 ஹவர்ஸ் விட்டீங்கன்னா நம்ம ஆர்பிஎஸ் பிராண்ட்ல இருக்க மாதிரி கிறிஸ்டன் கிளியரா வந்துடும் 24 ஹவர்ஸ்ல.
சரிங்க, இப்போ இதை வந்து யூஸ் பண்ணும்போது துணி ஃபேட் ஆகுறது, அந்த மாதிரி கரை போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்?
இதுல வந்து உங்களுக்கு அந்த ஃபேடல் ஆகாது, கரையெல்லாம் போயிடும். அது இல்லாம ஒவ்வொரு இது யூஸ் பண்ணீங்கன்னா கலர் போகுமான்னு பாக்குறாங்க. நமக்கு கலர் அந்த இதுல ஒட்டாது, அந்த சட்டையில இருக்க கலரும் போகாது. ஸ்மெல்லும் பார்த்தோம்னா சர்ஃப் எக்ஸல் மாதிரி அதே ஸ்மெல் தான் நம்ம கிட்டே இருக்கு. இப்போ நம்ம நார்மலா வீட்டு யூஸ்க்கு எடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா 1 லிட்டரு இல்லை அரை லிட்டரு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதே நம்ம 5 லிட்டரு இந்த மாதிரி இதெல்லாம் ஹாஸ்பிட்டல், கிளினிக் இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுற எடுப்பாங்க. இதுவே நீங்க 50, 100 இந்த மாதிரி எடுத்தாலும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
50 லிட்டர் 100 லிட்டர் கூட நீங்கள் சப்ளை பண்ணுவீங்க இல்லையா?
50, 100 லிட்டர் கூட நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ மினிமம் குவான்டிட்டி அப்படின்னு இங்கே எதுவுமே கிடையாது.
மினிமம் குவான்டிட்டியே கிடையாது. நீங்க அரை லிட்டர்ல இருந்து 100 லிட்டர் வரைக்கும் வாங்கிக்கலாம் தேவைன்னா. நாங்கள் 100 லிட்டர் சப்ளை பண்ணுவோம்.
சரிங்க, இதில் எப்படி நீங்கள் கொரியர் பண்ணிடுவீங்களா?
இதுவும் நம்ம கொரியர் பண்ணிடுவோம். கொரியர் டிரான்ஸ்போர்ட் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணிடுவோம்.
சரிங்க, எனக்கு இந்த மாதிரிலாம் வேண்டாம், எனக்கு வந்து கிட்டா கொடுத்துருங்க, நானே வீட்டில் தயாரிச்சுக்கிறேன்.
அந்த மாதிரியும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிட் இருக்கு. நீங்க அந்த கிட்டும் எடுத்துக்கலாம். 1 லிட்டர் எடுத்தீங்கன்னா 75 ரூபாய் வரும். அதே நீங்க 5 லிட்டர் 10 லிட்டர் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. 10 லிட்டர் எடுத்தீங்கன்னா 650 ரூபாய் வரும்.
ஸோ அதிகமாக அதிகமாக ரேட்டு குறையும்.
ரேட்டு குறையும் அதிகமாக அதிகமாக. இதுக்கான பாட்டிலும் சரி, ஸ்டிக்கரும் சரி, அதுவும் நம்மகிட்ட ராம் ஆர்பிஎஸ்னு இருக்கு. அதுவும் நம்மளே கொடுத்துருவோம். பாட்டிலு, மூடி இது எல்லாமே நாம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. இந்த ப்ராடக்ட் பற்றி டீட்டெயில் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. டீட்டெயிலாக வித் கேட்டலாக் ப்ரைஸோடு சென்ட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங்.